மக நட்சத்திரம் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு போய் வில்வம் வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணணும். வில்வத்துக்கு அவ்வளவு பவர் இருக்குது. வெள்ளிக்கிழமை தோறும் வில்வ அர்ச்சனை பண்ணிங்கன்னா கிடைக்காத வேலையும் கிடைச்சிரும். கமெண்டில் எழுதுங்க. கமெண்டில் ஜெயலக்ஷ்மி பாய். கார்த்தி தொழில் அமையதுக்கு நீங்கள் பைரவரை வெள்ளிக்கிழமை வில்வம் கொண்டு அர்ச்சனை பண்ணுங்க. வில்வம் மகாலட்சுமிக்கு உரியது. பைரவரை நீங்கள் வில்வம் கொண்டு அர்ச்சிக்கும் போது உங்கள் குறை தீர்ந்த தீரவே செய்யும். குட் மார்னிங்மா ஹேமா. உன் பொண்ணு எப்படி இருக்கா? வேல்டெக்கு சேர்ந்தாச்சா? Very good very good. Ah Chennai okay. ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். கடன் சுமை குறைய நீங்கள் குளிக்கிற தண்ணியில் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டு, இத்தனை கல்லுப்பு போட்டு குளிங்க சர்வஜித். அதே மாதிரி கடனை வந்து செ செவ்வாய்க்கிழமை ஒரு தொகை கட்டுங்க, தன்னை போல் அடைஞ்சிரும். அதே மாதிரி உங்கள் வீட்டு வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் ஷெல்ஃபோ பீரோவோ வச்சு அதில் பணம் வச்சு புழங்குங்க. எங்கே இருந்தாவது தொகை வரும். நீங்கள் இன்றைக்கி பணத்துக்கு என்ன செய்யன்னு நினைப்பீங்க, பணம் வரும். அதோட வெள்ளிக்கிழமை தோறும் இல்லை தினமுமே பசுவுக்கு இவ்வளவு ஆகாரம் கொண்டு கொடுக்கலாம். ஒரு இட்லி, ஒரு தோசை, ஒரு சப்பாத்தி, எது நீங்கள் காலையில் சாப்பிட செய்கிறீங்களோ அதை பசுவுக்கு கொடுத்துட்டு சாப்பிடுங்க. கடன் சுமையெல்லாம் காணாமல் போயிடும். வீட்டில் பண வரவு கூடும். பீரோவில் ஒரு சின்ன உப்பு, வெள்ளை துணியில் உப்பு கட்டி போடுங்க. உங்கள் ஷர்ட்டில் இடது பாக்கெட்டில் எப்பவும் அஞ்சு பத்து ரூபா வச்சிருங்க. பணம் பெருகிக்கிட்டே இருக்கும். கன்னி ராசி நல்ல படிப்பாளியாக இருப்பீங்க. இப்போ இன்னொன்று ஒரு பரிகாரம், பெருமாளை போய் புதன்கிழமை தோறும் கும்பிடுங்க. ஒரு முளை துளசி சாத்தி பெருமாளை கும்பிடுங்க. சரியா?
தனுசு ராசியை இப்போ குரு பார்க்கார், ஏழாம் பார்வை. இந்த வருஷம் பூரா உங்களுக்கு சொர்க்கம், தொட்டதெல்லாம் தொடங்கும். மிதுனத்திலிருந்து வேற தன் வீட்டை பார்க்காரு தனுசு ராசியை. செமையான நேரம் உங்களுக்கு, தொட்டதெல்லாம் தொடங்கும். வேலை, கல்யாணம், சொத்து முடிக்க எல்லாம் செய்யலாம். பத்து, பத்தொம்போது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி மூணு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு, இருபத்தெட்டு, எட்டு ரெண்டு பத்து. நீங்கள் திங்கக்கிழமை தோறும் சூரியன் இது சிவனுக்கு போய் வில்வார்ச்சனை செய்யுங்க. சிவபெருமானுக்கு வில்வார்ச்சனை செய்தீங்கன்னா சகலமும் வெற்றி பெறும். ஓம்ங்கிறது ஒரு பிரணவ மந்திரம். சூரியனில் ஓம்ங்கிற ஓங்காரம் ஒலிக்குதுன்னு சொல்லி நாசாவே சொல்லியிருக்குது. ஓமெனும் பிரணவ மந்திரம் உரைத்து ஓம்கார கணபதியை உளமாற நினைந்து நாம் ஒன்றே தொடங்க நலமுடன் வைத்திடுவான். நாளெல்லாம் நமக்கே நாயகன் துணை வருவான். மோதக கையானுக்கே முதல் வணக்கம். நம்.